என்ன பயந்துட்டீங்களா?
இல்ல, நீங்க எங்க இங்க?
வெல், ஏன் நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா என்ன?
இல்ல, வீட்டுக்கு வரலாம், ஆனா இந்த இடத்துக்கு வெளியாளுங்க யாரும் வந்ததில்ல, அதான் கேட்டேன். எனிவே வாங்க. Any problem?
ம், இல்ல, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா கேட்டு போலாம் தான் நான் இங்க வந்தேன்.
நீங்க இருக்கும்போதா?
பூஜா, நேத்து உங்க பிரதர் தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டாரு.
I know, but எங்களுக்கு இதெல்லாம் புதுசா இருக்கு, அதான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு. டீ கொடுக்கட்டா உங்களுக்கு?
பாதிக்க போதுங்க.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எங்க அண்ணன் பார்க்கறதுக்கு தான் முரட மாதிரி இருப்பாரு, but basically is a soft hearted person.
ஓ,
நீங்களே பாருங்களேன், ஒரு நாள் அவரே இதை பத்தி உங்ககிட்ட சொல்லி ஃபீல் பண்ண போறாரு.
உட்காரலாமா?
ஏ சிர சிர
Thank you. உங்க வார்த்தை எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு பூஜா. குற்றவாளிகளை எப்பவுமே பப்ளிக்ல அடிக்கக்கூடாதுன்னு என்னோட சீஃப் அடிக்கடி எனக்கு சொல்லுவார். காரணம், கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே அவங்க மேல கருணை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நேற்று நடந்த இன்சிடென்ட்டும் அந்த மாதிரி தான். உங்களை மாதிரி நாங்களும் கருணை காட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா நாட்டில் நல்லவங்க குறைஞ்சி கிரிமினல் பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். Thank you Pooja, நான் கிளம்புறேன் இப்போ. I'm sorry, I will take the cups. Okay Pooja, bye.
जे देखा तुम्हें जाना सनम, प्यार देखा है दीवाना सनम, தன்னை தானா தானா நனா. கஷ்டப்பட்டு ஹிந்தி பாட்டெல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டியது இருக்கு. தானா நன்ன தானா நனா, தன்னை தானா நன்ன தானா நனே, தன்னை தானா தானா நனே, தானா நன்ன தானா நனா.
Good morning sir, may help you? பார்த்தா நம்மாள் மாதிரி இருக்கீங்க, இந்தி ஸ்டைல ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அமெரிக்கன் கொலாபரேஷன், இங்கிலீஷ் கார்லாம் வாங்குறீங்க, நேஷனல் இன்டகிரேஷன் உங்ககிட்ட தான் சார் இருக்கு. I like you so much sir.
I don't like you. யோ, வர்ற கஸ்டமர் என்ன கெட்டப்ல வர்றான்னு பார்க்காதயா, என்ன செட்டப்ல வர்றான்னு பாரு.
Yes sir.
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? நான் யாருன்னு தெரியல, அதனால தான் நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன்.
உட்காருங்க சார்,
யோ, உன் கடையில உட்கார்றதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். காருக்குள்ள உட்கார வச்சு காட்டியா?
உட்காருங்க சார். இது உங்க கார் சார், ஃபீல் கம்ஃபர்டபுள்.
என்ன விலை? ரூபாய்க்கு எவ்வளவு மைலேஜ் கொடுக்குது?
என்னது ரூபாய்க்கு மைலேஜா? பெட்ரோலுக்கு தான் சார் மைலேஜ்.
பெட்ரோல் ரூபா கொடுத்தா வாங்குறான், அது எங்களுக்கு தெரியாதா?
ஆமா சார்.
என்னென்ன கலர் இருக்கு?
இதோ எல்லாம் பிரிண்ட் பண்ணி ரெடியா இருக்கு சார். இதோ பாருங்க, இந்த கலர்லாம் இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் சார். நீங்க இப்போ மொத்தமா பணம் கட்டி எடுக்க போறீங்களா, இல்லாட்டி பினான்ஸ் போட்டு மாசா மாசம் டியூ கட்டி?
எது கார் ஃபைனான்ஸா? ஏயா, என்னை பார்த்தா ஃபைனான்ஸ்ல கடை வாங்கி வண்டி வாங்குற மாதிரி தெரியுதா? ஒரு ஃபோன் பண்ணா போதும், பரிசையா ஃபாரின் கார் வந்து வீட்டுக்கு முன்னாடி தெரியுமா? ஏதோ நம்ம ஏரியாவில் கடை வச்சிருக்கேன், ஒரு பிசினஸ் கொடுக்கலான்னு வந்தா கார் ஃபைனான்ஸ். கார் ஃபைனான்ஸ் என்னை பார்த்தா கார் ஃபைனான்ஸ் வாங்குற மாதிரி தெரியுதா? இந்த காருடைய தமிழ்நாடு ஏஜென்சி யார் தெரியுமாயா?
தெரியும் சார்.
உனக்கு வேணுமாயா ஃபைனான்ஸ்? நான் ஏற்பாடு பண்றேன். ஸ்டூபிட்.
சார், அவர் யாருன்னு தெரியாம அவர்கிட்ட நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவர் சேட் ராம்லாலுக்கு சம்மந்தியாக போறவர் சார்.
என்னது, இந்த கொரில்லா சேட் ராம்லாலுக்கு சம்மந்தி ஆக போதா?
ஆமா சார், சேட் ராம்லால் பொண்ணு இவர் பையனை லவ் பண்ணுது சார்.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
சார், நான் இவர் வீட்டுக்கு பக்கத்துல தான் சார் இருக்கேன். அந்த சேட்டு பொண்ணு இவர் வீட்டுக்கு வந்து போனதை நானே என் கண்ணால பார்த்தவன் சார்.
அதிர்ச்சி அடிச்சா அப்படி அடிக்கணும்டா.
ஒரு ஐடியா.
மவனே, நீ மாட்டினடா.
விடியா, பேசி முடிச்சுட்டு நானே வெளியே போவேன்ல.
யோ, சொல்றேன் போயிட்டே இருக்கிறியே. கோச்சு அதிகமா நான் சொல்ல சொல்ல என்னை தள்ளி விட்டுட்டு உள்ள வரான் அந்த ஆளு. யோ, நீ முதல்ல வெளியே போ.
நீ போ. இப்ப எதுக்கு இங்க வந்த?
உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் பயந்து ஓடி போயிடுவேன்னு நினைச்சிட்டாங்களா? உன்னை லவ் பண்ண மாட்டேன்னு நினைச்சிட்டாங்களா? நான் உன்னை மனசார லவ் பண்றேன். எனக்கு தெரியும் நீ என்ன லவ் பண்றேன்னு. கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு, நிறைய கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு.
பரணி, கம்ப்ளைண்ட் கொடுத்தது அவங்க இல்ல, நான் தான்.
போய் சொல்ற, நீ போய் சொல்ற. உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பயந்துட்டு நீ போய் சொல்ற. நான் நம்ப மாட்டேன்.
நான் சொல்றது சத்தியம்.
நீ என்ன என்ன வேணா பண்ணு, என்ன வேணா பண்ணு, நான் உன்னை தான் லவ் பண்ணுவேன்.
இது பைத்தியக்காரத்தனம்.
இருக்கலாம், பைத்தியக்காரத்தனமா கூட இருக்கலாம். ஆனா இந்த பைத்தியம் எனக்கு சோகமா இருக்கே. இது பாரு பூஜா, நானா உன்னை லவ் பண்ணல. இது எப்படி ஒரு நடந்துருச்சு. இது வரைக்கும் இந்த மனசுல எந்த பொண்ணுக்குமே நான் இடம் கொடுத்தது கிடையாது. முத முதல்ல நீ தான் வந்திருக்க. கடைசி வரைக்கும் நான் உன்னை தான் லவ் பண்ணுவேன். I love you.
Break அமுக்குடா. நமஸ்தே ஜி.
நமஸ்தே.
நமஸ்தே ஜி. ஜி ஜி ஜி.
ஆ தும்
உங்க சம்பந்தி ராம்லால் அனுப்பிச்சாரு,
ஐயோ, விஷயத்தை சொல்லவே இல்லையே. வாங்க வீட்டில் போய் பேசுவோம்.
உங்களை கையோட அழைச்சிக்கிட்டு வர சொன்னாரு.
ஏ சரியா யார் மேல கைப்பட்டு பேசுற? இதுவே என் சம்மந்தி அனுப்பிச்சுனா நான் பேசாம இருக்கேன். நான் பேச்சுருவா பேச்சு, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண.
நீங்க என்ன இப்படி கோச்சுக்கிறீங்க? நீங்க எங்களுக்கு மினி பாஸ் இல்லையா?
என்னது மினி பாஸ் மினி பெஸ்டன்ட்டு?
ஆமா, அவரு எங்களுக்கு பாஸ், அவருக்கு நீங்க சம்மந்தி ஆக போறீங்க, அதனால எங்களுக்கு மினி பாஸ் தானே.
டேய், பத்து பைசா மேல ஜோக் அடிச்சு டைமை வேஸ்ட் பண்ணாத. இருட்டுறதுக்குள்ள இவரை நாம கடத்தணும்.
கடத்தணுமா?
கடத்துறது இல்ல, நடத்துறது. கல்யாணத்துக்கு முன்னாடி சேட்டு ஒரு பூஜை பண்ணணுமா, அதனால உங்களை கையோட கூட்டு வர சொன்னாரு.
ஆமா, நீங்களாம் யாரு? உங்களுக்கு என் சம்மந்திக்கு என்ன ரிலேஷன்? இந்த மாதிரி டிக்கெட்டுகளை பத்தி என் மருமகன் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஃபேமிலி லிங்க் இல்லைங்க, பிசினஸ் லிங்க்.
ஆ ஓ
நாங்க ஒரு பெரிய ஸ்டாக்கிஸ்ட். விலை உயர்ந்த பொருட்களை ஒரு இடத்துல கொண்டு போய் ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு நல்ல விலை வந்ததுக்கு அப்புறம் டெலிவரி பண்ணி போடுவோம்.
சரி.
அந்த வகையில சேட்டுக்கு எங்களுக்கும் பிசினஸ் லிங்க்.
ஓஹோ.
என்னங்க நீங்க சீக்கிரம் வாங்க, எங்க பிசினஸ் பத்தி தான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்களா?
வாங்க.
ஆமா, என்ன ஒருத்தனை கடத்தி கொண்டு போற மாதிரியே போறீங்க?
இல்ல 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 இல்ல.
இல்ல இல்ல இல்ல, எங்க ஏரியா ஜனங்க என் மேல ரொம்ப பாசமானவங்க. அப்படி தப்பா நினைச்சாங்கன்னா உங்களை வெட்டி போடுவாங்க. நானே காருக்கு போறேன்.
ஏண்டா பாக்குறதுக்கு கிராக்கு மாதிரி இருக்கு.
கிராக்க வச்சு தாண்டா சில்லறையை தேத்தணும்.
ஹலோ ராம்லால் சேட், வணக்கம் ஜி. இது ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு இது மான பிரச்சனை, ஆனா இவனுக்கு உயிர் பிரச்சனை, எங்களுக்கு பணம் பிரச்சனை.
நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலையே.
புரியலையா? டேய் புரியலையாண்டா, போன அவன்கிட்ட குடுறா.
உங்க சம்பந்தி மாணிக்கலால கடத்திக்கிட்டு வந்து அடைச்சு வச்சிருக்கிறோம். ரூபா பத்து லட்சத்தை கொடுத்தீங்கன்னா அவரை நீங்க உயிரோட பார்க்கலாம். இன்னும் பத்து நிமிஷம் கழிச்சு நானே உங்களுக்கு போன் பண்றேன்.
வைடா
சம்மந்தியை பார்க்கலான்னு கூட்டு வந்துட்டு இப்ப என்னைய வச்சு அவரையே பிளாக்மெயில் பண்றீங்களா? இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். ஐயா, பக்கத்து பிளாட்ல யாரும் இல்லைங்களா? அம்மா, மாமி. டேய், என்னடா பின்னாடி உறுத்துது? துப்பாக்கியா?
கத்திடா.
இங்க கொண்டா பார்க்கலாம். ஏண்டா இவ்வளவு பெரிய ஆளை கடத்துறீங்க, ஒரு நல்ல துப்பாக்கி வச்சு கூடாதா? என்னடா கத்தி எலுமிச்சை மலை இருக்கிற மாதிரி ஜூஸ் கடை வச்சிருந்தீங்களா?
டேய் அந்த கத்தி காட்டுறா.
ஆ,
Made in China.
ஏண்டா பெரிய கத்திக்கு பயப்படல, நக்குனோண்டு கத்திக்கு பயப்படுற?
நான் கத்தி சைஸுக்கு பயப்படலைங்க, மேட் இன் சீனா வச்சே, அதனால தான் ரொம்ப பயந்துட்டேன். ரொம்ப ஷார்ப்பாகுது.
கடத்தல் தொழில் நாங்க ரொம்ப எக்ஸ்பர்ட்.
நல்ல தொழில்.
பணக்காரனுங்க வந்து போற இடமா பார்த்து தான் நாங்க உலாத்துவோம்.
ஓஹோ,
உன்ன மாதிரி ஆளுங்க கிடைச்சா அப்படியே அள்ளிக்கிட்டு வந்துட்டு அமௌண்ட்டை கறந்துருவோம்.
என்ன மாதிரி ஆளுகிட்ட அமௌண்ட் கறப்பீங்களா? கிழிஞ்சது போ. அப்பவே என் முன்னாடி சொன்னேன், சேட்டு வேஷம் உங்களுக்கு கொஞ்சம் கூட மேட்ச் ஆகல, குரங்கு குல்லா கமத்துற மாதிரி இருக்குன்னு சொன்னான். கேட்டனா வெளியில போனா வில்லங்க வரும்னா கேட்காம வந்தேன், வந்துருச்சு. ஆமா, சினிமாவில இந்த மாதிரி ஆளுகளை கடத்துறவங்க பரங்கி மலைக்கு பக்கத்துல பாலடைஞ்ச பங்களாவில் வச்சிருப்பாங்க. நீங்க என்ன பப்ளிக்கா பிளாட்ல ஜனங்க இருக்கிற இடத்துல வச்சிருக்கீங்க?
அது சினிமாவில தான், பிராக்டிகலா இப்படி தாண்டா.
அச்சா அச்சா,
யோ, பப்ளிக்கோட பப்ளிக்கா கலந்து ஃப்ராடு பண்ணாதான் போலீஸ் கண்ணில் மண்ணை தூவ முடியும்.
அச்சா, தெரிய பேட்டா.
ஆமா, இது எங்க தொழில் ரகசியமாச்சே, நீ ஏன் கேக்குற?
அதுக்கு இல்லைங்க, எப்படி இருந்தாலும் அமௌண்ட் உங்க கைக்கு வந்தோடனே உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கடத்தலான்னு இருக்கேன்.
அவ உன்னை நல்லா ஏமாத்திட்டாடா.
இல்லடா, என் பூஜா என்ன ஏமாத்த மாட்டான்.
நீ இப்படியே நம்பிக்கிட்டு இரு. நீ நம்பினது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க வேற நம்ப வச்சிட்ட. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா, அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்?
லோகு வேணாண்டா, அவர் ரொம்ப அப்பாவிடா. இதெல்லாம் உண்மை நினைச்ச அவர் ஒரு சேட்டு மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. இல்லைன்னு தெரிஞ்சுன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும்டா. ஏய் நீ வேணா பாரு, நான் சொல்றது உண்மைடா. பூஜா என்ன கைவிட மாட்டா. ஏன்னா நான் அவன் மேல வச்சிருக்கிற அன்பு தூய்மையானதுடா.
சரி சரி, ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு படு.
லோக, நான் சொல்றது நடக்கும்ல?
நடக்கும், படுறா.
டக்கு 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 டக்கு. எப்படி போட்ட பாத்தியா?
நல்லா போட்டீங்க, ஆனா ஆற விட்டு.
அமுக்குடா. ராம்லால் சேட், உங்க சம்பந்தி பேசுறாரு, பேசுங்க. பேசுறா.
ஹலோ சம்மந்தி ஜி, நான் மாணிக்கலால் பேசுறேன் ஜி. ஜி, இங்க ரெண்டு தடி பசங்க என்னை இங்க கடத்திட்டு வந்துட்டு ரொம்ப பயமுறுத்துறாங்க ஜி. ஆமா ஜி, அமௌண்ட்டு
மரியாதையா போன் வைடா.
ஜி
அமௌண்டோட வராரமா?
வச்சுட்டார்.
வைக்காம என்னடா பண்ணுவாரு?
ஏன்
நாங்க கடத்திட்டு வந்த மாதிரியா பேசுற?
பின்ன
நீ என்னமோ எங்களை கடத்திட்டு வந்த மாதிரி சேட்டுக்கிட்ட பேசுற, எப்படா பேசுவான்?
ஏங்க நான் என்ன செகிடனா?
இல்ல இல்ல, பணம் வரலைங்கிற டென்ஷன்.
நீங்க அப்புறம் ஏங்க இவர் இந்த கத்து கத்துறாரு? அதுக்காக இப்படியா சத்தம் கேட்டு போலீஸ் வந்துச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் தானே மாட்டீங்க. ஐயா முதல்ல ரொம்ப ஜாஸ்தி, இப்ப ரொம்ப கம்மி. மீடியமா மெயின்டைன் பண்ணுங்க சார். உங்களை மறுபடியும் ஃபோன் பண்ண சொல்றாரு.
ஓ ம் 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 இதோ பார் செட், நாங்க ரொம்ப பயங்கரமானவங்க, சொன்னதை முடிக்கிறவங்க, புரியுதா?
நான் யாருக்கும் சம்மந்தி ஆக போறது இல்லை. அப்படி யாராவது சொன்னா நம்பாதீங்க.
ஐயோ
அவனை என்ன வேணுமானு செஞ்சுக்கங்க, நான் கேட்க மாட்டேன்.
ஐயோ சேட்டு, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. ஹலோ வச்சுட்டான்.
என்ன அமௌண்ட் ஜாஸ்தின்னு ரொம்ப ஃபீல் பண்றாரா? நீங்க ஏங்க திடீர்னு பத்து லட்சத்துல ஆரம்பிச்சீங்க? ஸ்லோவா அஞ்சுல இருந்து போயிருக்கலாம்ல.
டேய் என்ன இந்த சேட்டு, எனக்கு யாரும் சம்மந்தி ஆக போறது இல்ல, அப்படி யாராவது சொல்ல நம்பாதீங்க. நீங்க கடத்திக்கிட்டு வந்த ஆளை என்ன வேணாலும் பண்ணுங்க, ஏன்னு கேட்டா என்னை செருப்ப கழட்டி அப்படின்னு சொல்லிட்டு போன வச்சா.
அப்படியா சொன்னாரு?
என்னடா உயிருக்கு துணிஞ்சு சிரிக்கிறிய?
ஏ கையறா முண்டம், நீங்க ரெண்டு பேரும் லூசுங்கிறத நான் வந்தோடனே புரிஞ்சுட்டேன். இப்ப சேட்டாதி புரிஞ்சுட்டாரு, அப்புறம் எப்படி பணம் தருவாரு?
என்ன சொல்ற?
நாங்க டெஸ்ட் பீரியட்ல இருக்கிறோம்.
டெஸ்ட் பீரியடா?
ஆமா, கோட்டையில முடிஞ்சு ஆப்பேலு. இப்போ நாங்க நல்லவங்களா கெட்டவங்களா, பேராசக்காரங்களா பெருந்தன்மையானவங்களா, எங்களுக்கு பொண்ணு கொடுக்கலாமா வேண்டாமான்னு சேட்டு பல்வேறு விதமான டெஸ்ட் வச்சான். அதுல நாங்க ஒவ்வொன்றா பாஸ் பண்ணி கோட்டையிலேயே முடிச்சிட்டோம். இப்போ ஆப்பேலி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு.
யோ, எங்களுக்கு பணம் வருமா வராதயா?
அது டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க நான் கன்ஃபார்மா சொல்ல முடியும். ஏன்னா இப்போ கடத்திட்டு வந்த ஆளுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்ல, அவனை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், சல்லி காசு கூட கொடுக்க மாட்டேன்னு சேட்டு சொல்லிட்டாரு. உடனே எனக்கு கோவம் வருமா வராதா?
வரும்.
அதுதாங்க டெஸ்ட்.
எப்படி?
இப்போ கோவம் வந்து போயா சேட்டு, உன் பொண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம்னு நான் சொல்லுவேனா மாட்டேனான்னு எனக்கு டெஸ்ட் வைக்கிறேன். நான் சொல்ல மாட்டேனே.
அதனால நீங்க என்ன கடத்திட்டு வந்ததுக்காக மட்டும் இல்ல, நான் இந்த டெஸ்ட்ல ஜெயிக்கிற வரைக்கும் நீங்க இங்கிருந்து போங்கண்ணான்னு சொன்னா கூட நான் போக முடியாது.
ஐயா, இது ஒன் டே மேட்ச் மாதிரி தெரியலையே, டெஸ்ட் மேட்ச் மாதிரி இருக்கும் போல இருக்கு.
ஆமா, மழை வந்து டிராப் ஆனாலும் ஆயிரும். என்ன, நான் இங்க இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் செலவாகும்.
எவ்வளவு ஆகும்?
எவ்வளவுன்னு சொன்னா அப்செட் ஆயிருவியே.
ஓ,
இப்ப போய் ஒரு ஃபுல் பிரியாணியும் ஒரு குவார்டர் பிரியாணி ஸ்டெப் ஒரு லெமன் ஊறுகாய் வேண்டுவா.
சைடுக்கு தான் பிரியாணி இருக்குது, அப்புறம் எதுக்கு ஊறுகா?
இது பிரியாணி தொட்டுக்கிறதுக்கு.
ஓஹோ, தண்ணிக்கு பிரியாணி தொட்டுக்குவியா?
கரெக்டா தான் சொல்றியே.
என்ன குழப்புறடா.
அட போயா, சீக்கிரம் பசிக்குதே, சீக்கிரம் வா. யோ போய் சேட்டு கேட்ட நான் பிரியாணி கேட்ட மாட்டேன் சொல்லிடாத, நான் சுத்த செய்யணும்னு புளி இருக்கேன். ரெண்டு சூப்பு தடியை சிக்கிட்டானுங்க. இந்த வாரம் நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் வீக்.
ஏய் பரணி, என் வாழ்க்கையில இவ்வளவு சீக்கிரம் நான் எழுந்திரிச்சதே கிடையாதுடா. ஏன்டா இப்படி காலங்காத்தால என்ன கூட்டிட்டு வந்து உயிர் எடுக்கிற? ஏதோ ஃபிகரை லவ் பண்ணாமா, லவ் ஃபெயிலியர் ஆச்சா, ரெண்டு நாள் தாடி வளர்த்தமா, கவிதை எழுதுனாமா, அதுக்கப்புறம் மூணா நாள் ஷேவ் பண்ணிட்டு அப்படியே இன்னொரு ஃபிகரை பார்த்தோமா, உஷார் பண்ணாமா இல்லாம என்னமோ ஒரே ஃபிகர் நினைச்சு உருகிட்டு இருக்கேடா. இதோ போதுங்க பாரு, நம்ம ஏரியா ஃபிகருங்க. ஏ மச்சாடி, ஏ உங்கள் வருதா, போய் பேசுறாடி. ஆ ஏந்திரி. ஐயய்யோ, கிழமை பின்னாடியே வரான்டா, இன்னைக்கும் பேச முடியாது போல் இருக்கு. சரி விட்டு, எதுக்கு நைஸா பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணுவோம். சைக்கிள் கேப் கிடைச்சுன்னு வச்சுக்க, டப்புன்னு பூந்து பேசிடுவானா.
ஐயோ சொட்டை.
Hi Pooja, how are you?
Hi, Fine. Anna phone பண்ணி உங்களை இங்க வர சொன்னாரா?
இல்ல, நானா தான் வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இங்க வந்தது எவ்வளவு நல்லதுன்னு.
எஸ், காலங்காத்தால ஜாகிங் பண்ணா உடம்புக்கு நல்லது.
ஐயோ, நான் அதை சொல்ல பூஜா, பின்னாடி இந்த ரோடி பசங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, அதை தான் சொன்னேன்.
நீங்க தான் அவங்கள பத்தி பேசி பேசியே பெரிய ஆள் ஆக்கணும்னு பாக்குறீங்க. நான் அவங்கள பத்தி கவலைப்படுறதில்ல.
இதோட சீரியஸ்னஸ் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க பூஜா.
சேச்சே, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சீரியஸ் ஆக்க வேண்டாம்னு சொல்றேன். நான் வரேன், பத்திரமா போய் சேருங்க. அவங்க ரவுடி பசங்கன்னு வேற சொல்றீங்க.
குட் ஜோக்கா. ஹலோ,
சார்.
எதுக்கு இந்த பக்கம் வந்தீங்க?
காலங்காத்தால ஒன்றா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க சார், அதான்.
ஆ, நாளையிலேருந்து இந்த பக்கம் ஒன்னா உங்க உடம்புக்கு நல்லது இல்லை.
சரிங்க சார்.
வீடு இருக்கா? இருக்கா?
இருக்கு சார்.
வீட்டுக்குள்ளே ஓடிக்கப்போ. அவுட். என்ன போடா, அவுட். என்ன முறைக்கிற? ஆழாக்கு மாதிரி இருக்கிறான், முறைக்கிறான். சிகாமணி, நான் மட்டும் இங்க வரலன்னா அந்த பொண்ணுகிட்ட அவன் ஏதாவது தகராறு பண்ணிருப்பான்ல.
சார். ஆமாம் சார்.
வேலை வெட்டி இல்லாத ரவுடி பைய, இவனுக்கு இதெல்லாம் தேவைதானா?
தேவையில்லை சார்.
அந்த பொண்ணோட ஸ்டேட்டஸுக்கு அவளை இவன் நினைச்சு பார்க்கலாமாயா?
கூடாது சார்.
அவன் மேல கேஸ் போடாம மன்னிச்சு விட்டுதான் பெரிய தப்பா போச்சு.
இல்லை சார்.
என்ன நொல்ல சார், இவனையெல்லாம் வெட்டி வச்சா ஊரையே கெடுத்துருவாயா.
உங்களை விடவா சார்?
என்னையா சொல்ற?
சார், அவன் செஞ்ச தப்பெல்லாம் விட பெரிய தப்பை இப்போ நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க சார். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க வர அழகான பொண்ணுங்க மேலே நீங்கள் ஆசை வைக்கிறது நியாயமா சார்? எல்லாருமே பயந்து சும்மா இருந்துருவாங்கன்னு நினைக்காதீங்க சார். யாராவது துணிஞ்சு ஏதாவது ஆக்ஷன் எடுத்தா அது உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் சார். நான் ஒரு கான்ஸ்டபிளாக இருந்தாலும் உங்களை விட வயசில் மூத்தவன். நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க சார். இந்த பழக்கத்தை எல்லாம் நிறுத்திட்டு நல்லவனா மாறுங்க சார், ப்ளீஸ்.
சிகாமணி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா? போலாமா?
போகலாம் சார்.
Come on.
Sir கை கொடுங்க சார். சார், நம்ம ஃப்ளாட்டுக்கும் அடுத்த ஃப்ளாட்டுக்கும் நடந்த கிரிக்கெட் மேட்ச்ல இன்னைக்கு தான் சார் நம்ம டீமே வின் பண்ணிருக்கு. அதுக்கு காரணமே நீங்க தான் சார்.
Thank you.
அதுக்காக உங்களுக்கு ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
பண்ணுங்க, கட்டாயம் வரேன் சார்.
கண்டிப்பா வரணும் சார், மிஸ் பண்ணிடாதீங்க.
அங்கிள், நீங்க சூப்பரா ஆடி நம்ம பிளாட்டோட மானத்தை காப்பாத்திட்டீங்க. அவசியம் நீங்க எங்க வீட்டுக்கு வரணும்.
பிளாட் நம்பரு டோர் நம்பர்லாம் டீட்டெயில் எழுதி பாய்ஸ் கிட்ட கொடுத்துருங்க. நான் மட்டும் வந்தால் போதுமா இல்லை பாய்ஸ் கூட்டு வரலாமா?
இவங்க யாரு தெரியாது.
இவங்க யாருன்னே தெரியாதா? அப்போ நான் மட்டும் வரேன். இவனுக்கு இருக்கு.
பாய்.
பாய்.
ஏய், பிளாட்டை விட்டு எதுக்குடா வெளியில வந்த?
ஏய், என்னடா மிரட்டுறீங்க? ரொம்ப மிரட்டுனீங்கன்னு வையே பிரசிடென்ட் கிட்ட சொல்லிடுவேன்.
என்னது ஜனாதிபதி கிட்டயா?
இல்லையா, பிளாட் அசோசியேஷனோட பிரசிடென்ட். காலையிலேருந்து நானும் அவரும் இந்த தளபதி படத்தில் வருவாங்களா மம்முட்டி ரஜினி, அந்த மாதிரி திக்கஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். எப்படி சொல்லட்டுமா அவர்கிட்ட?
மாணிக்கலாலு, உன்னோட ஹிம்சை தாங்க முடியலையா? செலவுக்கு மேல செலவு வருது. என்னையா சொல்ற அந்த ராம்லால் சேட்டு?
என்ன கேட்டா அவனே கேளுங்க.
அவனை ரெண்டுல ஒண்ணு கேட்காம விட மாட்டோம்.
கேளுங்க கேளுங்க. அப்புறம் செலவோட செலவா ஒரு சின்ன செலவு.
என்ன செலவு?
ஒண்ணுமில்ல, இன்னைக்கு லாஸ்ட் ஓவர்ல லாஸ்ட் பால் ஆடி ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி உடஞ்சு போச்சு.
மட்டையா?
இல்ல இல்ல, அதோ அங்க தெரியுது பாரு, அது இன்ஸ்பெக்டர் வீடா. அந்த வீட்டு ஜன்னல் கண்ணாடி உடஞ்சு போச்சு. ஆனா நான் போய் எல்லாம் பேசிக்கிறேன், எல்லாம் பேசி சரி பண்ணிக்கிறேன். அது ரொம்ப காஸ்ட்லி கண்ணாடியா, பாதி கொடுத்தா போதுங்கிறாங்க.
எவ்வளவு?
பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரமா?
யா,
யோ, கொடுக்க முடியாது. என்ன பண்ண இன்ஸ்பெக்டர்?
என்ன பண்ணுவான்னு என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும். ஆனா அந்த ஆள் இன்ஸ்பெக்டர், அதை ஞாபகம் வச்சுங்க. நான் யாருன்னு என்ன கேட்க, நீங்க யாருன்னு நான் சொல்ல, குழப்பத்தில் அந்த ஆள் அரெஸ்ட் கேஸ் பண்ணிட்டான்னா அப்புறம் எனக்கு தெரியாது. ஸோ இந்த settle the account and come back the flat. அப்புறம் காலையில இருந்து கிரிக்கெட் விளையாட ரொம்ப டயர்டா இருக்கியா?
பிஸ்கட் டீ வேணுமா?
நோ பிஸ்கட் அந்த பிராண்டி. So base.
ஆடாமலே அவுட் பண்ணிட்டு போறானே மகனே ஒண்ணு.